அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோடி ஆர்கானிக்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இலை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா கரும்பூலான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் இது வந்து இந்த கரும்பூலா பழம். இந்த கரும்பூலா பழத்தை வந்து நம்ம பாருங்கள், இதை வந்து நான் இப்படி கையில் நசுக்கி பார்க்கும்போது அந்த கையை வந்து அப்படியே ஒரு மாதிரி ப்ளூ கலரில் ஆயிரும். இதை வந்து இங்கு பழம்னு கூட சொல்லுவோம். சின்ன வயசுலலாம் நம்ம இதை வந்து லிப்ஸ்டிக் பழம்னு சொல்லுவோம். அந்த பழத்தை வந்து நம்ம இது பண்ணி நான் அந்த உதட்டுலலாம் போட்டுக்குவோம் நம்ம. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இளநரையை போக்குறதுக்காக அந்த பவுடர் ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த கீரைகள்லாம் ஆடு மேய்க்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, ஆடு மேய்க்கிறவங்க கிட்ட சொல்லி நம்மளுக்கு வந்து நம்ம இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த இலைகள் வந்து நம்ம போய் வந்து இதை பறிக்க முடியாது. ஆழியார் டேம்ல அந்த கீழே இந்த தண்ணி இல்லாத இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல அது இப்போ தண்ணி ஃபுல்லாக இருக்கிறதுனால இது அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. இப்போ தண்ணி கொஞ்சம் இந்த 2-3 நாளாக வெயில் அடிக்கிறதுனால தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால ஆழியார் டேம்ல உள்ள இருந்து பறிச்சுட்டு வந்து இந்த ஆடு மேய்க்கக்கூடியவங்க நமக்கு அதை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹேர் டை ப்ரிப்பரேஷனுக்கும் ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷன், அதுவும் இல்லாமல் இதை வந்து நம்ம அந்த இளநரையை போக்குறதுக்கு வந்து மெயினாக இந்த கரும்பூலா வந்து நமக்கு பிரயோஜனப்படுது. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குச்சியை வச்சு நம்ம பல் துலக்கும் போது நமக்கு இந்த பல் பிரச்சனைகள், ஈறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு வந்து இந்த இலையை இந்த குச்சியை வச்சு நம்ம வந்து பல் துலக்கும் போது சரியாயிரும். அந்த காலத்துல எல்லாம் கிராமத்துல எல்லாம் இந்த குச்சியை வச்சுதான் பல் துலக்குவாங்க. அப்ப இந்த மாதிரி இயற்கையான கிடைக்கக்கூடிய ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இதை எல்லாமே நம்ம கிட்ட எது கிடைக்குதோ அதை நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம். அப்படி இல்லாத சமயத்துல அது எங்க கிடைக்குதோ அதை தேடி போய் நம்ம வாங்கி நம்ம அதை வந்து ப்ரிப்பேர் பண்றோம். ஏன்னா இந்த மாதிரி கரும்பூலா வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் நமக்கு. அதனால அந்த ஆடு மேய்க்கிறவங்க கிட்ட சொல்லி நம்ம வந்து இதை வாங்கியிருக்கோம். இன்னும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம இப்ப பாத்தீங்கன்னா கொல்லிமலையிலிருந்து அந்த கிழங்கு நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அப்போ அந்த மலைவாழ் மக்கள் நமக்கு கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு பொருளும் நம்ம தேடி தேடி போய் வாங்கிட்டு வந்து தான் ஒவ்வொன்றும் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஒன்று ஒன்று நமக்கு இந்த ப்ராசஸே வந்து ரொம்ப நாள் ஆகுது. அதனால நம்ம வந்து இதை ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே மக்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் தான். இதை யூஸ் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக இளநரை போகும், முடி கருமையாகும், ஹேர் டை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.